உனக்கு எது தேவையோ அதை நானே நேரில் தேடி வந்து கொடுப்பேன். எதற்காகவும் யாரிடமும் உன்னை கையேந்த விடமாட்டேன். கௌரவமாக உன்னை வாழ வைப்பதற்காகவும் கடைசி வரை உன்னை நிலை நிறுத்தவுமே நான் உனக்கு பாதுகாவலனாக நின்றிருக்கிறேன். தங்கள் எதிர்காலத்தை பற்றி பயப்படுவோர் நடுவே நீயோ இன்னும் அதிக வேகத்துடன் தைரியத்துடன் அவற்றை எதிர்கொள்ள முன்னேறிச் செல்லுவாய். மற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு என்ன ஆகுமோ என்று கலங்குவார்கள். நானோ உன் கண்களிலிருந்து நீரை வரவிட மாட்டேன். உன் பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களின் எதிர்காலத்தை சீராக்குவேன். நம்பிக்கையற்றவர்களின் பிள்ளைகள் நலம் நாடி செல்வார்கள். உன்னுடைய பிள்ளைகள் நலனோ அவர்களை தேடி வரும். நீங்கள் என் வாக்கிற்கு கட்டுப்பட்டு முழு மனதோடும் முழு அர்ப்பணிப்போடும் என்னை தேடுங்கள். அப்போது உங்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்தையும் தருவேன். என் குழந்தையே, தீங்கு நாட்களில் மற்றவர்களுக்கு நேரிடும் அனைத்தும் பக்தனுக்கு நேரிடும். பிறரிடமிருந்து பறிக்கப்படுவதைப் போல பக்தனிடம் உள்ளது அனைத்தும் பறிக்கப்படும். ஆனால் பிறரிடம் நான் விட்டு வைக்காத ஒன்றை என் பக்தனிடம் விட்டு வைப்பேன். அதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வலுப்பட்டால் அது தைரியமாக மாறிவிடும். கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம்.